1 2 3 4 5. என்னங்க பணத்தை எண்ணிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? பண தேவை இல்லாதவங்க இந்த உலகத்தில் யாருங்க இருக்காங்க? பணம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. எல்லாருக்குமே தான் நான் சொல்கிறேன். இந்த பணத்தை நேர் வழியில் சம்பாதிக்கலைன்னா எப்படிலாம் கஷ்டப்படணும்னு சொல்கிற படம் தான் ரூபாய். அந்த படம் எப்படி இருக்குன்றதை இப்போ பார்க்க போகிறோம். இது Pakkatv வழங்கும் பக்காஸ் ரிவ்யூ. ரூபாய் படத்தை டைரக்ட் பண்ணவர் அன்பழகன். இவர் ஏற்கனவே சாட்டை படம் மூலயமா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்கிற அவலங்கள் அத்தனையும் தோல் உரித்து காட்டினவர். இந்த படத்தை தயாரிச்சிருக்கவர் இயக்குனர் பிரபு சாலமன். இவங்க ரெண்டு பேரும் திருப்பி ஒன்றா சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்லாம் என்னவாக இருக்கும்? ஒரு நல்ல படம் கொடுப்பாங்கன்னு இருக்கும். இந்த படமும் நல்ல படம் தான். ஆனால் சிறு சிறு கமர்ஷியல் விஷயங்களை உள்ளே புகுத்தி படத்தை கமர்ஷியலாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். கயல் சந்திரன், ஆனந்தி, சின்னி ஜெயந்த், ஹரிஷ் உத்தமன் மற்றும் அறிமுக நடிகர் கிஷோர் ரவிச்சந்திரன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்கா சின்னி ஜெயந்த் கண்டிப்பாக இது ஒரு கம்பேக் படம். மனுஷன் என்னமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, சின்ன சின்ன விஷயங்களில் கூட பிரமாதமான எக்ஸ்பிரஷன்ஸை கொடுத்து எல்லாரையும் ஓரம் கட்டிடுறாரு. நம்ம ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் பார்ட்னர்ஷிப்பில் மினி ட்ரக் வாங்கி டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிஸ்னஸ்க்கு முதல் போனியாக சின்னி ஜெயந்தும் அவங்களோட மகள் ஆனந்தியும் வந்து வீட்டு சாமானை வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்காக கேட்குறாங்க. இந்த சாமான்லாம் ஏற்றிட்டு போகிற வழியில் பணத்தை கொள்ளடித்த ஹரிஷ் உத்தமன் போலீஸ்க்கு பயந்து பணத்தை இவங்க லாரியில் வச்சிடுறாரு. இந்த பணம் இந்த லாரிக்குள்ளே வந்துட்ட பிறகு நடக்கக்கூடிய திருப்பங்கள் கலேபரங்கள் தான் மீதி கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. சந்திரன் ஆனந்தியோட லவ் ஸ்டோரி ரொம்ப அழகாக இருக்குது. புதுமுக நடிகர் சந்திரனோட நடிப்பு பிரமாதம். நம்ம வில்லனாக நடிச்சிருக்க ஹரிஷ் உத்தமன் ரொம்பவே நம்மளை மிரட்டுறாரு. அதே மாதிரி தம்பி ராமையாவுக்கு எப்படி கும்கி படம் ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுத்ததோ, நம்ம சின்னி ஜெயந்திக்கு ரூபாய் படம் பெரிய பேர் வாங்கி கொடுக்கும். கண்டிப்பாக அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி வந்து இளையராஜா பண்ணியிருக்காரு. மூணாரோட அழகை அப்படியே அள்ளி கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். இந்த படத்தோட இசை வந்து D.Imman. பாடல்கள் எல்லாமே நல்லாவே இருந்தாலும் பிரபு சாலமனுக்குன்னு ஒரு ஃபார்மேட் வச்சுருக்காரு அவர். அந்த ஃபார்மேட்லேருந்து வெளியே வர மாட்டேங்கிறாரு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்க அன்பழகன் நிறைய இடங்களில் அட்வைஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த அட்வைஸ் எல்லாம் ரொம்ப பண்ணாமல் ஒரு கமர்ஷியலான எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டை அழகாக சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிளைமேக்ஸில் கமர்ஷியல் விஷயங்கள் நிறைய சேர்த்து இயல்பாக வர வேண்டிய முடிவை அவங்கள ஆர்டிஃபிஷியலாக கொண்டு வந்த மாதிரி இருக்குது. மொத்தத்தில் ரூபாயை நேர்மையான வழியில் சம்பாதிக்கலைனாக்கா பல இன்னல்களை அனுபவிக்கணும்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு டைரக்டர் அன்பழகன். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கா டிவியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.